Sivaganga Velu Nachiyar நினைவு மண்டபத்தில் உள்ள அவரது சிலைக்கு அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன், ஆட்சியர் ஆஷா அஜித் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். வேலு நாச்சியார் இருநூற்று தொன்னூற்று ஐந்தாவது தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதை முன்னிட்டு சிவகங்கை வேலு நாச்சியார் நினைவு மண்டபத்தில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன், ஆட்சியர் ஆஷா அஜித் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன், சுதந்திர போராட்ட வீரர்களின் பெருமையையும் தியாகத்தையும் அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் கடமை நமக்கு உள்ளது என்று கூறினார். இதனால்தான் சுதந்திர போராட்ட வீரர்களை தமிழக அரசு கௌரவித்து வருகிறது என்றும் அவர் தெரிவித்தார். அரசியலிலும் தியாகத்திலும் மதிநுட்பத்திலும் தமிழகம் என்று முன்னிலை பெற்ற மாநிலமாக திகழ்ந்து வருகிறது என்று அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன், வடக்கிலிருந்து என்னதான் முயற்சிகள் எடுத்தாலும் கைகளை கொண்டு கதிரவனை மறைக்க முடியாது என்று கூறினார்.
இது போன்ற சுதந்திர போராட்ட வீரர்கள், தீரர்கள், தமிழுக்காக பாடுபட்டவர்கள், இவர்களுடைய பெருமையை இன்றைக்கு இருக்கக்கூடியவர்கள் மட்டுமல்ல, இனி எதிர்கால சந்ததியினரும் உணர்ந்துகின்ற வகையிலும் இவர்களுடைய பெருமையை, தியாகத்தை அவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கடமையும் நமக்கெல்லாம் இருக்கிறது என்ற அடிப்படையிலே தான் இது போன்ற வீரதீர செயல்களை புரிந்தவர்கள், தன்னுடைய இன்னுயிரை ஈந்தவர்கள், அவர்களெல்லாம் இந்த அரசின் சார்பிலே கௌரவிக்கப்பட்டு வருகிறார்கள் என்பதையும் நான் இங்கே நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். இந்திய நாட்டினுடைய விடுதலைக்காக பாடுபட்ட, போராடிய அவர்களை நாம் மறந்துவிடக் கூடாது. அவர்களுடைய பெருமையை, தியாகத்தை நாம் உணர்வது மட்டுமல்லாமல் இன்னும் ஐநூறு ஆண்டு காலம், ஆயிரம் ஆண்டு காலங்கள் ஆனாலும் கூட அவர்களுடைய தியாகம் என்றைக்கும் மதிக்கப்பட வேண்டும், போற்றப்பட வேண்டும் என்பது மட்டுமல்ல, இன்னும் எதிர்காலத்திலும் இவர்களை போன்ற பல வீரர்கள், வீராங்கனைகள், தியாகம் செய்யக்கூடிய பெருமனது படைத்தவர்கள் இந்த நாட்டில் உருவாக வேண்டும் என்பதற்கு முன்னுதாரணமாக இது போன்ற வீர தீர செயல்கள் புரிந்தவர்களை பெருமைப்படுத்துவது நமக்கான கடமை. அவர்களுக்கு நாம் தலைவணங்கி வணக்கம் செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு நாடு பெருமைப்பட வேண்டும் என்றால் அந்த நாட்டினுடைய வரலாறு மிக முக்கியமானது. அந்த வரலாற்றையோடு இணைந்து மிக முக்கியமானது மொழி. ஆக ஒரு மொழியும் அந்த நாட்டினுடைய வரலாறும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய எண்ணம். அந்த வகையிலே தான் இது போன்ற தியாகங்களுக்கு சொந்தக்காரர்கள் பெருமைப்படுத்தப்பட்டு வருகிறார்கள் என்பதை நான் இங்கே நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன்.
நம்முடைய வீரமங்கை வேலு நாச்சியார் அவர்கள், நான் ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னதை போல ஜான்சிராணி எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா அந்த ஜான்சிராணி எல்லாம் யாருக்குன்னா வீரமங்கை வேலு நாச்சியார் தான் ஜான்சிராணிக்கெல்லாம் ரோல் மாடலாக இருந்திருக்கிறார் என்றால் அது மிகையாகாது. ஏன்னா இவர்தான் இந்திய சுதந்திர போராட்டத்தில் களமிறங்கிய முதல் வீராங்கனை, முதல் பெண்மணி. இவருக்கு பின்னாலதான் ஜான்சிராணி எல்லாம் வந்திருக்காங்க. ஆனால் இப்பொழுது மட்டுமல்ல, எப்பொழுதும் அப்பொழுதும் தமிழர்களுடைய பெருமைகளை, நாகரிகங்களை அமுக்குகின்ற காரியத்தை வடக்கிலிருந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டுதான் எழுபது ஆண்டுகளுக்கு முன்னர் களமிறங்கிய வேலுநாச்சியாரை விட அதற்கு பின்னதாக வந்த ஜான்சிராணியுடைய தியாகங்கள் முன்னிலைப்படுத்தப்படுகிறது என்பதையெல்லாம் உணர்ந்து நாம் நம்முடைய நாகரிகம், இப்ப வீரத்தை மட்டும் அவங்க மறைக்கணும்ன்றதில்லை, நம்முடைய நாகரிகம், தமிழர் நாகரிகம் என்பது நகர நாகரிகங்கள் இதெல்லாம் வாழத் தொடங்கி மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரான சான்றுகள்லாம் நம்முடைய கீழடியில கிடைத்திருக்கு. அதையெல்லாம் விட்டு விட்டு அங்க சிந்து சமவெளி நாகரிகத்தை அவர்கள் பெருமைப்பட பேசுகின்ற இந்த சூழ்நிலைகள்லாம் இருக்குது. ஆகவே இந்த காலத்தில் மட்டுமல்ல, அரசியலிலும் தியாகத்திலும் மதிநுட்பத்திலும் தமிழகம் என்றைக்கும் அது முன்னிலை பெற்ற மாநிலமாக இருந்திருக்கிறது என்பது இதெல்லாம் எடுத்துக்காட்டு. ஆனால் அதே நேரத்தில் தமிழர்களுடைய பெருமையை, தமிழர்களுடைய நாகரிகத்தை, தமிழர்களுடைய வீரத்தை மறைக்கின்ற காரியத்தை தொடர்ந்து இது போன்ற சில சக்திகள் மறைக்கின்ற காரியத்திலே ஈடுபட்டிருந்தாலும் கூட, அதாவது கைகளை கொண்டு கதிரவனுடைய கதிரை மறைத்து விட முடியாது என்பதை போல இன்றைக்கு இவர்களுடைய நம்முடைய தமிழர்கள் வேலு நாச்சியார் போன்றவர்கள், மருது பாண்டியர்கள் போன்றவர்கள், குயிலி போன்றவர்கள்லாம் செய்த அந்த தியாகங்களை, வீரத்தை அவர்கள் என்றைக்கும் மறைத்து விட முடியாது.